Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா மற்றும் பாக்ஸ் கொஷின்ஸ்க்கான புக்கை பத்தின டீடைல்ஸ் தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ எல்லாருக்குமே எந்த அளவுக்கு இந்த உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின் வந்து நம்மளுடைய எக்ஸாம்ஸ்க்கு முக்கியம் தெரியும். ஏன்னா கூற்று சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து இதை வச்சு தான் உருவாக்கிட்டு இருக்காங்க T N U S R B board கூட. ஸோ புக்கில் இருக்கக்கூடிய நமக்கு வந்து அவங்க அதிகமாக படின்னுலாம் சொல்லலை, ஆனால் சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் தரோவா படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு விஷயம் தான் நம்ம கிளாரிட்டி எடுத்துக்கணும். ஸோ நான் லெவன்த் டுவெல்த் படிக்கணுமா, அதுல இருந்து கேட்பாங்களா, பழைய புக்கு படிக்கணுமா, புதிய புக்கு படிக்கணுமா, இதெல்லாம் நீங்க கிளாரிட்டி எடுத்துக்க தேவையில்லை. நீங்க எடுத்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சின்ன கிளாரிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டென்த் வரையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனை கூட நீ விடாம கவர் பண்ணணும். அப்படி இருக்கும்பொழுது அதுல இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின், இதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ அந்த புக்கை பத்தின டீடைல்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ புக்கினுடைய பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ். அதாவது வந்து இதுல உனக்கு சமூக அறிவியலையும் ஃபுல்லா கவர் ஆயிட்டு இருக்கும் சிக்ஸ்த் டு டென்த் வரையும். அதே மாதிரி உனக்கு அறிவியலுமே கவர் ஆயிட்டு இருக்கும். ஸோ நூத்தி முப்பது ரூபாய் இந்த புக்கினுடைய விலை. நூறு ரூபாய்ன்றது புக்கினுடைய பிரைஸ், முப்பது ரூபாய்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உனக்கு கொரியர் சார்ஜ். ஏன்னா அந்த கிராமுக்கு கம்மியா போட்டா கூட தேர்ட்டி ருபீஸ் கலெக்ட் பண்ணிடுறாங்க கொரியர்ல. ஸோ நூத்தி முப்பது ரூபாய். அதனால தான் இந்த வேலூர் சரௌண்டிங்ல உள்ள பீப்புள்ஸ் யாராவது நாங்க டேரக்டா வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்றவங்க வேலூர் ஹெட் ஆஃபீஸ்க்கே வந்து என்ன பண்ணலாம், டேரக்டா புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ புக்கினுடைய ப்ரிவியூ காமிக்கிறேன். ஸோ புக்கு வந்து எப்படி இருக்கு, உள்ள நான் என்னென்னலாம் கொடுத்துருக்கோம் அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷோ பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் புக்கினுடைய உள்ள இருக்க போது உங்களுக்கு தெரியுமா அறிவியல். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு இருப்போம், அடுத்தது பாக்ஸ் பாக்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ புக்ல இருக்கிற மாதிரி நாங்க அப்படியே கட் பண்ணிலாம் வைக்கல, இதையுமே உங்களுக்கு ஒரு ஒன் லைனர்ஸ் மாதிரி தான் நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்க, புக்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நாங்க அதை அப்படியே ஒன் லைனர் மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும், ஒரு பேஜ்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அதுல எவ்வளவு இன்ஃபர்மேஷன், இருபத்தி நாலு கொஸ்டின்ஸ் வருது கிட்டத்தட்ட. அப்படியே வந்து உங்களுக்கு கவர் ஆயிட்டே போயிடும். கிட்டத்தட்ட உங்களுக்கு நம்ம பருவம் வைஸ், அதாவது சிங்க முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம்னு சொல்லிட்டு அந்த பருவம் ரீதியா தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு கொஸ்டின்ஸ் பேட்டர்ன் வந்து செக் பண்ணிருப்பாங்க. ஸோ அறிவியல் வந்து எந்த அளவுக்கு உனக்கு ஃபுல்லா டென்த் வரையும் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா எல்லா கொஸ்டின்ஸும் முடிச்சதுக்கு அப்புறமா உனக்கு என்ன ஸ்டார்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதையுமே கீழே இருக்கும், நான் காமிச்சிடுறேன் இருங்க. இது அறிவியல் போயிட்டே இருக்கா. ஸோ அறிவியல் அனைத்து இது ஃபுல்லா உங்களுக்கு தெரியுமா கொஸ்டின்ஸ் தான். ஸோ இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு இந்த புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு லைனுமே இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒழுங்கா படிக்கணும்னா ஒரு டேட்டாவை கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இந்த புக்ல இருக்கக்கூடியதை ஃபுல்லா படிச்சீங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் ரிலேட்டடா கொஸ்டின்ஸை வந்து உருவாக்குறாங்கன்னா ஈஸியா என்ன பண்ணிடலாம், பிக் பண்ணிடலாம். ஸோ இங்க பாருங்க பாக்ஸ் கொஸ்டின், அதே மாதிரி பாக்ஸ் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு என்னென்னலாம் கேட்டிருப்பாங்களோ அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸும் என்ன பண்ணிருக்கோம், ஒரு ஒன் லைனர்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது நீ எப்படி இருக்கலாம்னா ஒரு நல்லா படிச்ச ஒரு கேண்டிடேட் வந்து இந்த புக்கை எடுத்து ரிவிஷன் பண்ணும்போது டக்கு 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 டக்குன்னு எல்லாம் ஞாபகம் வந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த புக்கினுடைய எல்லா பேஜஸுமே காமிச்சிட்டேன். ஸோ இதே போல தான் உனக்கு சமூக அறிவியலும் கீழே இருக்க போகுது. ஸோ புக்கினுடைய பிரைஸ் வந்து one thirty rupees, hundred rupees புக்கினுடைய price, thirty rupees courier சார்ஜ்னு சொல்லிட்டேன். வாங்க விருப்பம் உள்ள நபர்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் வைக்கிறோம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை பத்தின எதனா டீடைல்ஸ் வேணும்னா எங்களுடைய கான்டாக்ட் நம்பரான seven two double zero four double zero three nine eight அந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்ணலாம், தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் எழுதி போட்டுடுறேன். உங்களுக்கு புக்கை பத்தினதோ அல்லது கொரியர் பத்தினதோ ஏதோ ஒரு டீடைல்ஸ் தேவைன்னா seven two double zero four double zero three nine eight அல்லது த்ரீ நைன் ஃபைவ் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸை கெட் பண்ணிக்கோங்க, புக்கை பர்ச்சேஸ் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புக் இப்போ சேல்ஸ்ல தான் இருக்கு. வாங்க விருப்பமுள்ள நபர்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க, விருப்பமுள்ள நபர்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.